அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து பேசுகிறேன். நம்மளுடைய Online Astro Trichy Tv க்கு வாடிக்கையாள வாடிக்கையாளராகிய நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வரும் ஆதரவுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு ஒரு பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய வாடிக்கையாளர் வந்து நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் எனக்கு கோடிக்கணக்கான ரூபாய் பணம் சம்பாதிக்க முடியுமா, லட்சக்கணக்கான ரூபாய் பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப் எல்லா விஷயமும் ஜோதிடத்தில் சொல்லப்படலாம். அந்த அமைப்பில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவர் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பதற்கும் மிகப்பெரிய அளவில் பணத்தோடு புரள்பவருக்கும் எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். ரெண்டாம் இடமும் ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம். இந்த நான்கு ஸ்தானங்களும் பணபர ஸ்தானங்கள் சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதியான குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதியும், ஐந்தாம் அதிபதியான அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதியான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான ஐந்தாம் இடத்த அதிபதியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆயுள் ஸ்தானம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமான எட்டாம் பாவமும், நம்மளுடைய பெரிய மிகப்பெரிய தனலாபத்தை தரக்கூடிய கிரகமான பாவமான பதினோராம் இடத்தையும் நாம் வந்து இந்த குறிப்போம். சரி, இதே ஒரு ஒரு மனிதருடைய ஜாதகத்தில் நான் பார்த்துருக்கேன், ஒரு கோடீஸ்வரருடைய ஜாதகத்தில் சுக்கிரனும் சூரியனும் அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனி பகவானும் ஒருவருடைய ஜாதகத்தில் சேர்ந்து இருந்துச்சு. நல்லா பார்த்துங்க, இந்த அமைப்பு அவருக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஆனால் இந்த விஷயத்துக்குள்ள இன்னொரு ரகசியம் இருக்கு. இந்த சுக்கிரனையும் இந்த சூரியனையும் அதனை அடுத்து இந்த செவ்வாய் பகவானையும் அதன் பிறகு பதினோராம் இடமான சனி பகவானையும் குரு மிக அற்புதமான பார்வையில பங்கமின்றி பார்க்கிறார். இதுதான் பெரிய ரகசியம். அப்ப ரெண்டாம் அதிபதியான காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதியான சுக்கிர பகவானும், காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவானும், காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதியான செவ்வாய் பகவானும், காலபுருஷனுக்கு பதினோராம் அதிபதியான கிரகம் சனி பகவானும் அந்த ஜாதகத்துல சேர்ந்து இருந்துச்சு. அவர் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். சரி, நீங்க கேட்கலாம், சார் இது அவங்களுடைய லக்கணத்துக்கு வந்து அது எப்படி சார் செட் ஆகும்? சார் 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 மேச லக்கணம்.
இப்போ நான் சொல்ல அந்த கோடீஸ்வரருடைய ஜாதகத்தில் அவர் மேச லக்னம், அவருக்கு இயற்கையிலேயே காலபுருஷனுக்கும் அது கரெக்டாக வரும், அவருடைய லக்னத்துக்குமே அது வந்து கரெக்டாக வந்திருக்கு. அப்போ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பணபரஸ்தானமாக அது வந்து வேலை செஞ்சுருக்கு. இந்த இடங்கள் ஒன்று கூடினால் மட்டும் யோகம் இல்லை சார். இந்த விஷயங்கள் அனைத்தையுமே குரு பகவான் எங்கேயாவது இருந்து பார்க்கணும். அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி சந்திரன் அன்னைக்கு பௌர்ணமி திதியில இருக்கக்கூடிய சந்திரன் வேறு எங்கேயாவது இருந்து ஏழாம் பார்வையாக இந்த சந்திர அதியோகத்தில் இந்த நான்கு கிரகங்களை பார்த்தால் அபாரமான மிகப்பெரிய ராஜயோகத்தை இவர்கள் அனுபவிப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். சரி, ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் இவர்கள் மட்டும்தான் பணம் சம்பாதிப்பாங்களா சார்? மீதி அமைப்பில் இருக்கிறவங்களாம் நாங்கள் பணமே சம்பாதிக்க மாட்டோமா அப்படின்னு உங்களுடைய கேள்வி நியாயமானது, எனக்கு நல்லா புரியுது. சரி, ரெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் ஒருவருக்கு பணத்தையும் கொடுக்கும். நல்லா பார்த்துங்க, ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் மூன்று திரிகோணங்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கோணத்தை அவர் இயக்குபவர். லக்னத்தில் இருந்தால் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்களையும், இரண்டாம் இடத்தில் இருந்தால் ரெண்டு ஆறு பத்தாம் பாவங்களையும், மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது மூணு ஏழு பதினோராம் இடங்களையும், அதுக்கு பிறகு நான்காம் இடத்தில் இருந்தால் நான்கு எட்டு பன்னிரெண்டாம் இடம், இந்த நான்கு முக்கோணங்களையும் கட்டி பார்க்க கட்டி காக்கக்கூடிய ஒரு மாபெரும் சுபர் தான் நம்மளுடைய குரு பகவான் அவர்கள். இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவத்தோட தொடர்புல இருக்கா, ரெண்டு ஆறு பத்தாம் இடத்தோட தொடர்புல இருக்கா, அல்லது மூணு ஏழு பதினோ பதினோராம் இடத்தோட தொடர்பு இருக்கா, அல்லது நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தோட தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய யோகங்கள் வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து வச்சுக்கலாம். சரி, எனவே ஒரு ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த பாவத்தின் வழியாகவும் நமக்கு வருமானம் வரும். ஒரு உதாரணத்துக்கு குரு ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், அல்லது ஆறாம் இடத்துல இருக்கிறார், அல்லது பத்தாம் இடத்துல இருக்கிறார்னு வைங்க. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சொல்லிக் கொடுக்கும் தொழில், ஆசிரியர் தொழில், வங்கி தொழில், வட்டி தொழில், நிதித்துறை, நீதித்துறை, மஞ்சள் நிறம் சார்ந்த பொருள், தங்க நகை அடகு கடையில் வேலை பார்க்கறது, எந்த நிறுவனமாக இருந்தாலும் அதில் வந்து கேஷியர் பொறுப்பில் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரு பகவான் நமக்கு செஞ்சிருவார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதன் மூலியம் தான் இவருடைய வாழ்க்கையில நம்ம சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்றாரு அப்படின்னா நிலபலத்தில், அதுக்கப்புறம் விவசாயத்தில், கட்டிடங்கள் மூலியமாகவும், அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இதன் மூலியம் அவர் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய வருமானத்தை கொடுப்பார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதனை பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்றாருன்னு வைங்களேன். சனி பகவான் வந்து எப்படிப்பட்ட கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஒரு அருமையான கிரகம். பட் அந்த சனி பகவானை பற்றிய கிரக அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள் வந்து பல இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான யோக பலன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெளியே சொல்ல கூச்சப்படக்கூடிய அத்தனை தொழில்களும் சனி பகவானால் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாய்லெட் கிளீனர், இந்த டாய்லெட் ப்ரஷ், செங்க சொ அந்த செங்க சொல்லின்னு சொல்கிறேன் பாருங்க, இந்த குவாரியில் ஒர்க் பண்ணுறது, பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கறது, ஒருத்தங்கிட்ட அடிமையாக இருந்து தொழில் கற்றுக்கிட்டு, அதாவது மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட லைன், இந்த மாதிரி பல தொழில்கள் வந்து சனி பகவானுக்கு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகமும் ஆறாம் இடத்துல இருக்கிற கிரகமும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் கூட நமக்கு பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான் நம்மளுடைய மெயின் கான்செப்ட். சரி, இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய லக்னாதிபதி வலுவாக இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு ஜாதகத்தை பார்க்கணும். எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் லக்னத்தின் அடிப்படையிலே அனைத்து விஷயங்களும் நடைபெறுகிறது. அதனால தான் என்சான் உடம்புக்கு தலையே பிரதானம் சொன்னாலும் கூட பன்னெண்டு ராசி லக்னங்கள் இருந்தாலும் லக்னமே சிறப்பான ஒரு விஷயம், லக்னாதிபதியே சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்ன காரணம்னா, எந்த விஷயத்தையும் ஒருத்தவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்குது, அது லக்ன லக்னாதிபதி சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து கிடைக்கும். ஐந்தாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ சிறப்பாக இருந்தால் மட்டும் இந்த அமைப்பு கிடைக்கிறது இல்லை. லக்னாதிபதி வலு வலு வலுவாக இருக்கணும். அப்படின்னா தான் இன்னாருக்கு குழந்தை அப்படின்னு அந்த பெருமை, பாக்கியம், புகழ் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஒன்றாம் பாவத்தில் நிறைய ரகசியங்கள் அடங்கியிருக்கு. ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய அத்துணை நல்ல விஷயங்களும் ஒன்றாம் பாவத்தில் இருக்கிறது. அப்போது இந்த தனம் பர பணபரஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டு அஞ்சு எட்டு பதினோராம் இடமாக இருந்தாலும், ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடமா இருந்தாலும், மிக அதாவது பெரிய பணம் சொல்லக்கூடிய பதினோராம் இடமாக இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு லக்னாதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். இதுதான் நம்ம கான்செப்ட். ஓகேங்களா? சரி, அதுக்கடுத்து பாருங்க, நிறைய பேர் வந்து ஒரு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, சிறு பணம் வந்து சுக்கிரன், பெரிய பணம் வந்து பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பார்த்துங்க, சுக்கிரன் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி அடைகிறாரு. அவரே காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் உச்சபலம் அடைகிறார். அப்போது ரெண்டாம் இடத்துக்கான பலனும் பன்னிரெண்டாம் இடத்துக்கான பலனும் பெரிய அளவில் ஒரு வித்தியாசமான அமைப்பு இல்லை. இங்கே அவர் ஆட்சி பெறார், பன்னெண்டுல உச்சம் பெறார், நானும் பெரிய பணத்துக்கு சொந்தக்காரன் தான் அப்படிங்கிற சுக்கிரன் சொல்லாமல் சொல்கிறார். சார் ஒன்றும் இல்லைங்க சார், தினசரி வருமானத்துக்கு சந்திரனின் பலம் வேணும் சார், சரிங்களா? அதே மாதிரி மாத சம்பளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் பலம் வேணும் சார். அதே மாதிரி குரு பகவானின் பலம் வேணும். இங்கே வந்து ஒரு கிரகம் மட்டும் நம்ம வந்து வச்சுக்க முடியாது. சுக்கிரன் வந்து லட்சங்களையும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கோடிகளையும் குவிக்கக்கூடிய கிரகம். சரி, இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அமைப்பு, இப்போது நம்ம சொல்லக்கூடிய இந்த ரெண்டு அச்சு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று ஆகட்டும், ரெண்டு ஆறு பத்தாம் இடமெல்லாம் ஆகட்டும், உங்களுடைய லக்னத்துக்கு விருச்சிக வீடும் மகர வீடுமும் குருவின் பார்வையிலையோ குருவின் இணைவிலையோ ஏதாச்சும் ஒன்றா ஒரு தொடர்பு கொள்ள முடியும். இப்போ உதாரணத்துக்கு மகரத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறார், விருச்சிகத்தில் வந்து குரு இருக்கிறார் அப்படின்னா இவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டு, ஷீட்டு, எம்எல்எம் மூலிமா ஒரு மிகப்பெரிய தனம் வந்து இவங்களுக்கு வந்து கிடைச்சிருது. அனுபவத்தில் இந்த ஜாதகங்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து கேட்குறோம், அவங்க வந்து எல்ஐசி ஏஜெண்டாக இருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவில் வாடிக்கையாளர் வந்து பிடிக்கிறாங்க, நிறைய வந்து அவங்க வந்து பணம் சேகரிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிறது. எனவே அனைத்து விஷயங்களும் ஆய்வு செய்த பிறகு லக்னாதிபதி நிலையில் கொண்டு ஒரு மனிதர் சிறிய பணங்களை சம்பாதிப்பாரா பெரிய பணங்களை சம்பாதிப்பாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து முடிவு பண்ணணும். எடுத்த உடனே இவர் வந்து கோடீஸ்வரர் ஆகிடுவார், எடுத்த உடனே இவர் வந்து லட்சாதிபதி ஆகிடுவார், அந்த மாதிரி பலன்களை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்புகிறோம். தொடர்ந்து நம்மளுடைய Online Astro Trichy Tv வந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை வந்து பாருங்கள். அதற்கப்புறம் நான் வந்து உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், மேட்டுப்பாளையம், திருச்சி மாவட்டம். நன்றி, வணக்கம்.